போரை விரும்பவில்லை, கட்டாயப்படுத்தினால் பதிலடி நிச்சயம் என ராஜ்நாத் சிங் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். ஹரியானா மாநிலம் குருஷேத்ராவில் நடந்த நிகழ்ச்சியில் பேசிய ராஜ்நாத் சிங், பஹல்காமிற்கு சென்ற அப்பாவி சுற்றுலா பயணிகள் தங்கள் மதம் குறித்து கேட்ட பிறகு கொல்லப்பட்டனர். பயங்கரவாதிகளும் அவர்களின் ஆதரவாளர்களும் இந்தியாவின் கண்ணியம் அதன் பலவீனம் என்று நம்பினர். எங்கள் பொறுமையை பலவீனம் என்று தவறாக கருதியவர்களுக்கு ஆபரேஷன் சிந்தூர் ராணுவ நடவடிக்கை மூலம் ஒரு பதில் கிடைத்தது. அதை அவர்கள் இன்னும் மறக்கவில்லை. இந்தியா போரை விரும்பவில்லை என்பதை உலகிற்கு விளக்கினோம். போர் ஒருபோதும் பழிவாங்குவதற்காகவோ அல்லது லட்சியத்திற்காகவோ அல்ல. இந்தியா ஒருபோதும் போரை விரும்பவில்லை. ஆனால் கட்டாயப்படுத்தப்பட்டால் பின்வாங்காது. தகுந்த பதிலடி நிச்சயம் கொடுக்கப்படும். நாட்டை பாதுகாப்பதற்கும் தர்மத்தை நிலைநிறுத்துவதற்கும் ஆபரேஷன் சிந்தூர் ராணுவ நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. ஆபரேஷன் சிந்தூர் ராணுவ நடவடிக்கையின் போது கிருஷ்ணரின் வழிகாட்டுதலை நாங்கள் பின்பற்றினோம். கீதையின் அறிவு மட்டுமே தீர்வுகளை வழங்க முடியும். ஒரு நபரின் நடத்தை அவரது எண்ணங்களால் வடிவமைக்கப்படுகிறது. இன்று உலகம் முழுவதும் உள்ள பல்கலைக்கழகங்களை கீதை பற்றிய படிப்புகள் கற்பிக்கப்படுகின்றன. கீதை ஒரு ஆன்மீக மத நூல் மட்டுமல்ல, ஒரு உலகளாவிய வாழ்க்கை வழிகாட்டி என ராஜ்நாத் சிங் தெரிவித்தார்.
होता है। साथियों, पहलगाम का वह बीभत्स क्षण आज भी राष्ट्रीय स्मृति को विचलित करता है। जब हमारे पहलगाम के वहां पर पर्यटन के लिए गए निर्दोष यात्रियों को धर्म पूछकर मारा गया था। कितना क्रूर और अमानवीय संदेश उन आतंकवादियों ने दिया था। वह घटना मैं मानता हूं कि भारत की शांति प्रियता को ही चुनौती नहीं थी दे रही थी। आतंकवादी और उनके सरपरस्त यह मान बैठे थे कि भारत की शालीनता उसकी कमजोरी है, लेकिन वे भूल गए कि भारत गीता का देश है, जहां करुणा भी है और युद्ध भूमि में धर्म की रक्षा की प्रेरणा भी है।